லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
நன்றி.
திரு முருகானந்தம், நால்வருடைய கருத்துக்களையும் கேட்டிருப்பீங்க. தொடங்கி வச்சது திரு செல்வப்பெருந்தகை தான், அதுக்கு பதில் தான் வந்து அண்ணாமலை கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறதான சொல்கிறான், இல்லாத சொல்லலை அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே ஒரு மாதிரியான வாதத்தை முன்வைக்கிறாங்க. உள்ளதான் சொல்லியிருக்கோம், உண்மையை தான் சொல்லியிருக்கோம். எது உண்மை, எது சரி, எதுக்காக?
அதாவது தலைப்பை ஒட்டி பேசுவது நன்றாக இருக்கும். தனிநபர் மோதலா சித்தாந்த மோதலா? இதில் எங்கே சித்தாந்தம் வந்து இருக்கிறது? காங்கிரஸ் சித்தாந்தத்தை பற்றி திரு அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செய்திருந்தால் சித்தாந்த மோதல் என்று சொல்லலாம். அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கையை பற்றியோ சித்தாந்தத்தை பற்றியோ திரு செல்வப்பெருந்தகை விமர்சனம் செய்திருந்தால் இது சித்தாந்த மோதலாக சொல்லலாம். இது தனி நபர் மோதல், அதாவது விளம்பரத்திற்காக மோதிக்கொள்வது, தற்காலிகத்திற்கு இரண்டு பேரும்.
ரெண்டு பேருமேவா?
இதாவது இப்போ அப்படி மோதி கொள்வதனால்தான் நாம் விவாதத்திற்கு வந்திருக்கிறோம். நாளைய செய்தி, Breaking News இதெல்லாம் வரும். ஆக இது ஒரு தனி மனித இரண்டு தனிப்பட்ட நபர்களுக்கான மோதல், இதில் சித்தாந்தம் இல்லை.
அந்த ரெண்டு தனிநபர்களுமே தேசிய கட்சிகளுடைய தலைவர்கள்.
வருகிறேன். சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மரியாதைக்குரிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் அவர்கள் என்ன வார்த்தை பதிவு செய்தார்? நான் இருக்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் அதிகமான குற்றவாளிகள் சேர்க்கப்படவில்லை. அப்படி என்றால் யார் சேர்த்துள்ளார்கள்? திரு அண்ணாமலை அவர்களுடைய கொள்கை என்னவென்றால், நேற்று ஒரு அரசியல்வாதை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்வார், நேற்று ஒரு விமர்சனம் செய்வார், இன்று ஒருவரை செய்வார், நாளை ஒருவரை செய்வார்.
அதற்கு பிறகு திரு எல்முருகனும் இருந்திருக்கார்ல.
சமீபத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தி பேசியிருக்கிறார். அது முடிந்துவிட்டது. இப்பொழுது செல்வப்பெருந்தகை எடுத்துள்ளார்கள். இது முடிந்துவிடும். நாளை சீமானோ திரு திருமாவளவனோ அல்லது பண்ருட்டி வேலுமுருகனையோ அல்லது திருமுருகன் காந்தியையோ இப்படி இவர் தனிப்பட்ட முறையில் தாக்கினால்தான் அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது, நான் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறேன் அப்படி என்று இருவரும் மாறிக்கொள்வதாக, இது தலைமை பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக நடைபெறுகிற மோதலாகத்தான் நான் என்னுடைய பார்வையில் நான் கருதுகிறேன். அதாவது திருமதி தமிழிசை அம்மையார் அவர்கள், திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், திரு இலா கணேசன் அவர்கள் போன்றவர்களெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்தியவர்கள். அப்பொழுது குற்றப்பின்னணியில் யார் இருந்திருக்கிறார்கள்? யாராவது இருந்திருக்கிறார்களா? இப்பொழுது நீங்கள் பட்டியலிட்டீர்களே, பிஜேபியில் நெடுங்குளம் சூர்யா, நெடுங்குன்ற சூர்யா, செல்லமுத்து என்பவர் நாமக்கல் மாவட்டத்தில் 34 வழக்கு, அன்பு செல்வன் என்பவர் மீது 29 வழக்கு, கல்வெட்டு ரவி என்பவர்கள் மீது 24 வழக்கு.
நெடுங்குன்றம்.
காலத்தின் அருமையை கருதி நான் பட்டியலை வெளியிடவில்லை.
சரி, உள்ளே வந்துருங்க.
மற்ற ரவுடிகளெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள A+, A1, Z+ ரவுடிகளெல்லாம் தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்கள் பெயரை நான் வெளியிடவில்லை. அதெல்லாம் சமூக வலைதளங்களில் இருக்கிறது.
குற்றப்பின்னணிங்கிற வார்த்தையை அதுக்காக பயன்படுத்தினா நீங்கள் உள்ளே வந்துருங்க, தலைப்புக்குள்ளே வந்துருங்க.
நம்ம தலைப்புக்கு போவோம். A+ Z+, இந்த Z+ கேள்விப்பட்டிருக்கோம், முக்கியமான நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு. A+ இப்போ சமீபத்தில் A+ எங்கிருந்து கேள்விப்பட்டிருக்கிறோம்? அவர் எந்த கட்சி பின்புலத்தில் இருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது அதிகமான குற்றவாளிகள், சமூக பின்னணியை குற்றம் செய்தவர்கள், கொலை வழக்கு உள்ளவர்களாம் இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தனிப்பட்ட முறையில் செல்வ பெருந்தகை மீது ஒரு குற்ற பின்னணி இருக்கலாம், அது வேறு. ஆனால் நான் அதுக்காக செல்வ பெருந்தகைக்கு நான் ஆதரவு கிடையாது. காங்கிரஸ் கட்சியின் மீது குற்ற பின்னணி உள்ளவர்கள் பட்டியலை இவர் வெளியிட வேண்டியது தானே? அல்லது அண்ணாமலையின் மீது உள்ள குற்ற பின்னணியை திரு செல்வ பெருந்தகை அங்கே உள்ள டி.கே. சிவகுமாரிடம் கேட்டு வெளியிட வேண்டியது தானே? ஆக இதுவெல்லாம் ஒரு திசை திருப்புவதற்காக நடக்கக்கூடிய நாடகம்.
எதை திசை திருப்பணும் அவங்க? நீங்கள் பாஜக வளர்ச்சியை காட்டணுங்கிறதுக்காக சொல்கிறீங்க. பிரதமரே குறிப்பிட்டிருக்காரு, தமிழ்நாட்டில் நாங்கள் கணிசமான வாக்கை பெற்றிருக்கிறோம், பல தொகுதிகளில் 2ஆம் இடம் வந்திருக்காங்க, 3ஆம் இடம் வந்திருக்காங்க. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக டெபாசிட்டை இழந்ததை இந்த மக்களவைத் தேர்தலில் பார்க்க முடியுது.
அதாவது அது அதிமுக வாக்கு பிரிந்ததற்கு காரணம் பிரிந்திருந்தது, அதை சாதகமாக பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி கொண்டு விட்டது.
கட்சியுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கலாம் சொல்கிறப்ப இல்லை நம்ம அதிமுக இல்லை
வெற்றி எங்கே கிடைத்திருக்கிறது? ஏன் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற முடியலை? நல்ல தலைவன் தான், மிகப்பெரிய தலைவன் தான். தனிப்பட்ட முறையில் மரியாதைக்குரிய திமுக தலைவர் முதல்வரை தனிப்பட்ட முறையில் தாக்குவார். அனைத்து தலைவர்களும் இவர் தாக்காத அரசியல்வாதி யாராவது உண்டா? ஏன் வெற்றி பெற முடியவில்லை?
இல்லை தாக்குதல்னு எடுத்துக்கலாமா, இல்லை எதிர்கட்சி மீதான விமர்சனம் எடுத்துக்கலாம்? விமர்சனத்தை ஏன் நீங்கள் தாக்குதலாக எடுத்துக்கிறீங்க?
ஏங்க, எதிர்கட்சியின் மீது விமர்சனம் என்றால் நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் மீது உள்ள ஊழலை சொல்லுங்கள். எத்தனையோ ஊழல், 2Gயை சொல்லுங்கள், ஸ்பெக்ட்ரத்தை சொல்லுங்கள், இப்படிப்பட்ட ஊழலை சொல்லுங்கள்.
சரி, வர்றேன்.
காங்கிரஸ் கட்சியும் ஈழத்தை 1.5 லட்சம் தமிழர்களை கொன்ற குவித்த பெருமை காங்கிரஸ் கட்சிக்கு உண்டு. இன்றைக்கு அது ஐநா சபையில் பேசப்படுகிற ஒரு தீர்வாகாத, முடிக்கப்படாத ஈழத்தமிழர்கள் பாதித்ததற்கு உதவி செய்தவர்கள் காங்கிரஸ். பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். திரு அண்ணாமலை அவர்கள் தனிப்பட்ட முறையில் தாக்குதலை நடத்திவிட்டு கட்சியை நன்றாக நடத்தி மிதவாதிகள் தீவிரவாதிகள் என்று ஒரு சுதந்திரத்துக்கு முன்பு இருக்கும். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் ரவுடிகள் அதை ஐடி விங்கு, மகளிர் விங்கு, பட்டியல் விங்கு இப்படி சொல்லுகிற பொழுது இந்த ரவுடிகள் விங்கு என்று ஒரு அணியை உருவாக்கி விடலாம். இது எப்படி போகும் முடிவு என்றால், டெலோ இபிஎல்எஃப் மோதல் போன்று இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்குள் உள்ள ரவுடிகளுக்குள்ள மோதல் உருவாகும்.
இல்லை, நீங்கள் அந்த ஒப்பீடு அது போராளிகள் இயக்கம், அதுக்கும் நீங்கள் குற்றப்பின்னணி உடையவர்கள் ரெண்டு குழுவாக இருக்கு மோதுறதுக்கு அது பொருத்தம்.
இல்லை ஒரே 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 இது அதற்கு இல்லை, அதற்கு திருவாரூர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மது என்கிற மதுசூதனன் சமீபத்தில் தேர்தலுக்கு பிறகு வெட்டப்பட்டார்.
எந்த அளவுக்கு ஒப்பீடு சரின்னு தெரியல.
அவரை கொலை முயற்சி செய்தவர் யார்? மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் திரு பாஸ்கரன், செந்திலரசன் போன்றவர்கள் தான். இப்படி இது போன்ற நிகழ்வுகள் நிறையாக இருக்கிறது. இது ஒரு எடுத்துக்காட்டு தான்.
இல்லை, உள்கட்சி முதல்ல எல்லா கட்சியிலும் இருக்கதானே, எந்த கட்சியிலும் இல்லாமல் இருக்குங்கிறீங்க?
அதிகமான குற்றவாளிகள் உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அறிவு சார்ந்தவர்களை வைத்து இயக்கத்தை நடத்த வேண்டும்.
அறிவுசார் அணின்னு ஒரு அணி வச்சிருக்காங்க அவங்க.
அந்த அணியில் உள்ளவர்களெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறார்களே, அறிவு இல்லை. நீங்கள் வன்முறையையோ தீவிரவாதத்தையோ தனிப்பட்ட மனிதனையோ வைத்து தாக்குதல் நடத்தி கட்சி வழி நடத்த முடியாது, வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற முடியாது.
சரி, குறுக்கிறாங்க.
சொல்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படி ஒரு தனிநபரை மட்டும்தான் தாக்கி கட்சியை நடத்தணும் கிடையாது. அன்னன்னைக்கு வர இஷ்யூவாக எங்கள் தலைவர் பேசுவார். அவர் அதனால பொருளாதாரத்தை பேசலையோ, விவசாயத்தை பற்றி பேசலையோ, பழைய ஊழல்கள் நம்ம டிஎம்கே ஊழல்களோ ஏடிஎம்கே ஊழல்களை பற்றி பேசலையோன்னு கிடையாது. ஈவன் ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசுகிறது கூட பெரிய ஒரு சர்ச்சையாக வந்துச்சு.
நீங்க எல்லாத்தையும் பத்தி பேசுறாருன்னு சொல்றீங்கல்ல, எல்லாத்தையும் பத்தி பேசுறாருன்னு சொல்றீங்கல்ல,
ஆகையினால எல்லாத்தையும் பற்றி தான் பேசுகிறாரு, ஏன் இதை மட்டும் பற்றி பேசுகிறாருங்க? அடுத்தது இன்னொன்று வந்து ஒரேடியாக ரவுடிகள் உள்ள கட்சிங்கிறாங்க. இப்போ எல்லா இதுலேயும் வந்து லிஸ்ட் எடுத்தால் அதாவது
இல்ல அப்படி ஒரு விங்கு கொண்டு வர்ற அளவுக்கு சேர்த்திருக்கீங்கன்னு சொல்றாரு.
ஏன் மற்ற கட்சியில் உள்ளவர்கள் பட்டியலை நீங்கள் வெளியிடுங்கள். உங்களிடம் தான் உள்துறை இருக்கிறது, மத்திய அரசு காவல்துறை
எங்களுக்கு அதாவது
சரி,
இருக்கிறது. அதாவது சமீபத்தில் திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ஒரு விமான நிலையத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார்.
ஏங்க இதை லிஸ்ட்லாம் வெளியிட்டுட்டு உட்காந்து எல்லாம் அவங்கவுங்களுக்கே தெரியும். நிச்சயமாக லிஸ்ட்டு போடவே முடியாது.
முடிச்சிடட்டும். நீங்க பதில் சொல்லலாம், முடிச்சிடாது.
இருங்க, லிஸ்ட்டு
இல்லை இல்லை
அந்த கேள்வியை உள்வாங்கிட்டு
போடவே
இல்லை இல்லை
சொல்லுங்க.
முடியாது, அவ்வளோ நீட்டமாக இருக்கு.
இல்ல நீங்க அதை சேர்த்து பதில் சொல்லுங்க, அதை சேர்த்து பதில் சொல்லுங்க.
இல்லை மரியாதைக்குரிய சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ஒரு விமானத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்குமா, வெற்றி பெறுமா, எங்கே இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லிவிட்டு அண்ணாமலையை பற்றி கேட்கிற பொழுது அண்ணாமலை யார், அவர் யார்? ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவரே அண்ணாமலை யார் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு அறிவுறுத்தலாக ஒரு தலைமை இருக்கக்கூடாது.
சரி, அது அவங்க கட்சி பிரச்சனை. அதுக்கும் சரி சரி
எல்லோரும் பாராட்டணும், அனைவரும் பாராட்டணும். அதான் நான் சொல்லுகிறேன், திரு ஹெச் ராஜா
இல்ல சரி சரி இல்ல வர்றேன்.
அதாவது இதெல்லாம் இந்த மாதிரி இவங்க இப்போ
உங்க மாநில சரி.
அவர்கள்
கடைசியில் நான் ஒரு அரசியல் விமர்சகர் முருகானந்தம் பேசுவார், நம்மளும் நல்லா கேட்கலாம் அப்படின்னு நினச்சா இவர் தனி மனித தாக்குதலே போயிட்டார். ஒரே அண்ணாமலையை தாக்குறதே தான்
விமர்சனம் என்பது நீங்கள்
அது விமர்சனம் தானே.
முழுசுதான்.
சரி
தாக்குதலாக எடுத்துக்கொண்டு விட்டீர்கள்.
அதாவது தனி அண்ணாமலை மட்டும் இது வந்து இதில் நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டிருக்கீங்க, காங்கிரஸ் தலைவரையும் இது பிஜேபி தலைவரும் மொத்தத்தில் ஏங்க எங்களையாவது லிஸ்ட் போட்டு அவர் சொல்லியிருக்காரு 130 பேர்னு.
சரி, இல்ல அவர் அப்ப செல்வ பெருந்தகை மேல வேலையான விமர்சனங்களையும் வச்சிருக்காரு.
அதில் எத்தனை கேஸ் விடுபட்டுச்சு, எத்தனை அக்யூட்டடு, என்ன ஏதுன்னு விஷயம்லாம் பிறகுதான் விசாரிக்கணும்.
அம்மா ஆமா,
இவங்க எல்லாம் லிஸ்ட்டே போட
இல்லை இல்லை முடிச்சிரு.
இல்லை இப்போ மக்கள் நலன் சார்ந்த சிந்தனைகளை பேசுங்கள்.
முடியாது. 4 பக்கம் போகுமா, ஒரு நோட்டு போகுமோ தெரியாது. 1000மா 2000மா
இரு தேசிய கட்சிகளையும் நான் சொல்லுகிறேன், பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்,
இதை சொன்னீங்கன்னா இது ரைட்டு. மக்கள் நலன் சார்ந்த
சரி.
கள்ளக்குறிச்சி நிகழ்வாக இருக்கட்டும், விக்கிரவாண்டி நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை இது போன்ற நிகழ்வுகளை குறைப்பதற்கு ஆலோசனை சொல்லுங்கள் இந்த ஆட்சிக்கு.
அப்படிதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களா? இதில் என்ன நடந்திருக்குன்னா, டிஎம்கேல ஆர்எஸ் பாரதியை வச்சு பேச சொல்லிடுவாங்க.
இல்லை
இவர் செல்வப்பெருந்தகை அவரே லிஸ்ட்லாம் வெளியிட்டு அதனால அவர் மேலே தாக்குதல் பண்ண வேண்டியது அவசியம் வந்துருச்சு. அவரை என்னன்னு கேட்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. ஏன்னா இல்லைன்னா மற்ற இதெல்லாம் டிஎம்கேல ஏடிஎம்கேல வந்து வேறு மந்திரி, பழைய மந்திரி யாரையா பேச சொல்லிடுவாங்க. டிஎம்கேல ஆர்எஸ் பாரதி அவர் பேசுவார். ஆகையினால இப்படி போயிடும்.
நீங்க ஏடிஎம்கேன்னு சொன்னோன்னு தான் எனக்கு நினைப்பு வருது.